தமிழ்ல வச்சுருக்கீங்க அழகா.
இந்த உற்சாகத்துக்கு காரணம் என்ன? தயாரிப்பு உற்சாகத்துக்கு.
தயாரிப்பு தொழிலதிபர்னு அவசியம் இல்லை. இப்போ வீட்டில் ஒரு கணவர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா மனைவி எடுக்கிறதும், என் மாமனாராக இருக்கட்டும், என் அக்காவாக இருக்கட்டும், குடும்பமே மொத்தமாக சேர்ந்து தான் வந்து என்னோட இசையை வந்து வெளில கொண்டு வரதுக்காக அவங்கெல்லாம் தயாரிப்பாளராக மாறினாங்க. அதனால இந்த நேரத்தில் அவங்க நன்றி சொல்கிறேன். ஏன்னா கோடீஸ்வரனாக இருக்கிறதோட கோடீஸ்வரராக இருக்கிற நல்ல மனம் படைச்சவங்க என்னோட குடும்பம். அதனால அந்த மனம் வந்து இன்னைக்கு என்னோட இசையை வந்து ரெண்டாவது படமும் முடிச்சு வெளில கொண்டு வந்ததுக்கு என்னோட மொத்த குடும்பம் தான் காரணம்.
பொதுவாக பட்ஜெட் படம்னு சொன்னால் வெளியூருக்கு போக மாட்டாங்க, அவுட்டோர். இந்த படத்தில் நீங்கள் பாண்டிச்சேரிக்கும் போயிருக்கீங்க, கொடைக்கானலுக்கும் போயிருக்கீங்க. அது செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
கண்டிப்பாக ஆச்சு. இந்த படம் நான் கதை சொல்லும் போதே முதல்ல டேரக்டர் கொடைக்கானல் தான் போகணுன்னாரு. சரி கொடைக்கானல் போகலாமா இல்லை வந்து பக்கத்தில் இருக்க ஏலகிரி போகலாமான்னு கேட்டேன். இல்லை கொடைக்கானல் தான் வேணும்னாரு. சரி போவோம் வாங்க, நீங்கள் எல்லாம் எடுப்பீங்க நம்பிக்கையில் அவரோட மேலே முழு நம்பிக்கை இருந்தது. அது கொடைக்கானல், பாண்டிச்சேரி ரெண்டு இடத்துல இருந்தது.
இது வந்து ஒரு மர்டர் மிஸ்ட்ரி, புரியுதா? இந்த இடத்துல வந்து கொடைக்கானலுடைய அழகை காட்டலையே இந்த ஒளிப்பதிவாளர் நான் ஒளிப்பதிவாளர்கிட்ட கேட்டேன், கொடைக்கானலில் போய் இந்த மர்டர் மிஸ்ட்ரி படத்தை எடுக்கணும்னு சொன்னது காரணம் என்ன?
கொடைக்கானல்ல ஒரு ரெசார்ட்ல நடக்கிற விஷயங்கள் தான் நீங்க பார்த்துருப்பீங்க படம்.
ஆமாம்,
அந்த ரெசார்ட்டுக்கு உண்டான பேக்ரவுண்ட்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் தேவை. கேமராமேனுக்கு அந்த மாதிரி டல் இது தேவைப்பட்டு ஆசைப்பட்டாரு. சரி நம்ம ஒருவரோட கேமராமேனோ இல்லை டேரக்டரோட ஆசைப்படுறதோ நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுன்றதுக்காக தான் அவரோட ஆசைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கு.
இல்லை யாருமே ரிஸ்க் எடுக்காத அளவுக்கு நான் இந்த படத்தை பார்த்துட்டேன். அதாவது ராதா ரவியும் அந்த சவிதாவோட அம்மா ரெண்டு பேரும் 60 வயசு ராதா ரவி, அந்த அம்மாவுக்கு 55 வயசு. எப்படி துணிச்சலாக ஒரு டூயட்டு ஷூட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துச்சு?
இல்லை கதையில் அவர் எழுதும் போதே இந்த பேருக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த படத்துல வந்து அந்த நாட்டு தான் படமாகவே உருவாகுது. அந்த கடைசி தோட்டான உருவாகுது. எப்படி கடைசி தோட்டா உருவாகுதுன்றது அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால ராதாரவி அவருக்கு பேரு ஸ்ரீஜா ரவி அவங்க நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நல்ல எக்ஸலண்ட்டாக வந்திருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் சங்கர் கணேஷ் பையன் கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாகவும் ஒரு யூத்தை போட்டிருக்கீங்க. அந்த ஸ்ரீகுமாருக்கு ஜோடியாக ஒரு டூயட் வைக்காத காரணம் என்ன?
இல்லை இந்த படத்துல கதாநாயகன் யாருமே கிடையாது. ஸ்ரீகுமார் கதாநாயகன் கிடையாது.
ஆமாம்,
அது வந்து இதெல்லாம் எல்லாருமே ஒரு ப்ளே பண்றாங்க. அது ராதாரவி சாரா இருக்கட்டும், ஸ்ரீகுமாரா இருக்கட்டும், வையாபுரியா இருக்கட்டும், கொட்டாச்சியா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ப்ளே ரோல். இந்த படத்தோட கதையே வந்து அந்த நாட்டு தான். அந்த கடைசி தோட்டான்ற ஒரு நாட்டு தான் கதையோட ஹீரோ. அதனால பாட்டு வைக்கல, தேவைப்படலை.
இந்த கதை சொல்லும்போது ஒரு இராணுவ அதிகாரி தன்னுடைய இராணுவத்திலிருந்து வரும்போது அவருடைய உடமையெல்லாம் கொடுத்து வந்துடணும், எக்ஸப்ட் அந்த காஸ்டியூம்ஸ், அதாவது யூனிஃபார்மு. அவர் எப்படி துப்பாக்கியை இராணுவத்தில் கொடுக்காம அவரே தூக்கிட்டு விட்டார்.
இல்லை, இது அவர் செஞ்சது. அதனால வந்த அந்த துப்பாக்கி பார்த்தாலும் தெரியும், அது ராணுவ துப்பாக்கி கிடையாது.
ம் ம்
அவராக வந்து செஞ்சு வச்சுட்டு இருந்தா அது. அதனால தான் அவர் வந்து எப்போதுமே நீங்க படம் பார்க்கும் கார் டிக்கியில் வச்சிருப்பாரு அந்த துப்பாக்கி.
ம்.
அது வந்து அவராக செஞ்சு பழி வாங்க கொடுக்குறாரு. ராணுவ துப்பாக்கி அந்த மாதிரி இருக்காது. நீங்க படம் பார்க்க தெரிஞ்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் எத்தனை நாளில் ஷூட்டிங் முடிப்பேன்னு சொன்னார் டைரக்டர், எத்தனை நாளில் முடித்தார், எவ்வளோ செலவாகும்னு உங்கள்கிட்ட சொன்னார், எவ்வளோ செலவில் முடித்தார்?
செலவு வந்து நான் நினைச்சதோட கரெக்டாக தான் முடிச்சாரு. அது நாட்களும் கரெக்டாக வந்து எங்களுக்கு தேவைப்படுற சொன்ன நாட்களோட ஒரு நாள் கம்மியாக தான் முடிச்சு கொடுத்தாரு. அதனால அவரை பாராட்டணும்,
பரவாயில்ல. அப்போ இயக்குனர் நவீனை கண்டிப்பாக பாராட்டணும்.
பாராட்டணும், பாராட்டணும்.
இந்த கதையை பொறுத்த வரைக்கும் விறுவிறு விறு பரபரபரன்னு போகுது. இதுக்கு எடிட்டர் மட்டும் காரணமா இல்லை டைரக்டரும் காரணமா?
இதுல எடிட்டர் காரணம், டைரக்டர் காரணம், மெயினாக கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் காரணம். அந்த அம்மா தான் உட்காந்துட்டு எடிட்டிங் உட்கார்ந்து சரி, ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10-15 தடவை பார்த்துருப்பாங்க.
உங்க மனைவின்னு சொல்லுங்க. ம் ம்.
கிட்டத்தட்ட ஒரு 15-20 தான் ட்ரிம் பண்ணியிருப்பாங்க. ட்ரிம் பண்ணி நீங்கள் நல்லா இருக்குன்னு இப்போ சொல்றதுக்கு ஒரு முக்கியமான லீடு அந்த கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் தான். அவங்களோட ஜட்மெண்ட்டை வச்சு வந்த படம் தான் இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்தது. அதனால 3 பேர் சேர்ந்து தான், எடிட்டர், டைரக்டர் அண்ட் then அவங்க 3 பேருக்கு மனைவி சேர்ந்து தான் அது.
இல்லை வேற யாரெல்லாம் வந்துங்க?
சார் பைலான் சார், ராதாரவி சார் பத்தி சொல்லவே மாட்டீங்க.
ம்.
ராதாரவி சார் எப்படி நடிச்சிருந்தாரு? அவரு லவ் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு சின்ன பசங்க நடிச்சிருந்தாரு. அந்த சாங் பத்தி
சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, மெலோடியா. ஆனால் அந்த கூட நடித்த அந்த பின்னணி கொடுக்குறவருடைய சவிதாவோட அம்மா வந்து ஸ்ரீஜா, அவங்க தான் அந்த டூயட்டு அவங்க எப்படி தாங்கியிருக்காங்கிறது படம் பார்த்த பிறகு தான் எனக்கு தெரியும். அதனால தான் கேட்டேன் நான் வந்து சங்கரணேஷ் பையன் ஸ்ரீகுமாருக்கு ஒரு டூயட் கொடுத்துருக்கலாமேன்னு. அது என்ன காரணம்னு தெரியல. அதேமாரி அவங்க ஹீரோ வந்து கொஞ்சம் பயந்தவராகவே காமிச்சிருக்கீங்களா, என்ன காரணம்?
இல்லை, அதுதான் நீ அந்த படத்தோட
ரிவீல் பண்ணாதீங்கன்றாரு மறைமுகமா.
எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் எல்லாமே சொல்லிட்டா
இல்லை இல்லை இல்லை, நான் இன்னைக்கு இப்போ நான் கதையவே சொல்லலை. ஏங்க படத்து முத சீன்லேயே அப்படித்தாங்க. என்ன நீங்க பேசுறீங்க? முத சீன்லேயே பயந்தான் வருவார். அதைத்தான் நான் சொன்னேன். என்னய்யா?
அது நமக்கு தெரியும்ல, ஏன் பயப்படுறாரு உங்களுக்கு தெரியும்.
சரி
அவங்க ஏன் பயந்தாங்க நடிச்சா கேட்டா எப்படி? டைரக்டர் ப்ரொடியூசர் எப்படி நடிச்சாரு கேளுங்க.
இல்லை இல்லை இல்லை, திடீர்னு அந்த கேரக்டர்ல நீங்க உள்ள வந்தீங்களா எப்படி?
அது இயக்குனர் தான் நடிக்க சொன்னார். நான் அது இஷ்டம் இல்லை, நான் இல்லைங்க நீ நடிச்சே ஆகணும் அப்படி ஒரு கம்பல்ஷன்ல தான் அது நடிச்சது. எனக்கு நடிப்புல இன்ட்ரெஸ்டே கிடையாது, இசை தவிர்த்து.
இல்லை நீங்க வந்து அப்படி சொல்லாதீங்க. இந்த படத்துல அந்த சீன்ல வந்து ஒரு குசும்பு உங்க மேல இருக்கு. அதாவது இவரும் காரணமா இருப்பாரோ அப்படிங்கிற எண்ணத்தை தோற்றுற அளவுக்கு உங்க தோற்றம் இருக்கு. நீங்க நடிக்கலைன்னு சொல்றீங்க, உங்க சிலருடைய தோற்றம் வந்து அந்த இவர் வில்லனா ஹீரோவா அப்பாவா இந்த மாதிரி தெரியாம இருக்கும். அந்த மாதிரி நீங்க தொடர்ந்து அடுத்த படங்களையும் நீங்க நடிக்கலாம். ஏன்னா நீங்க வந்து பிரியம் இல்லாமல் நடித்தாலும் நல்லா நடிச்சிருக்கீங்க, அதில் எந்த சந்தேகமே இல்லை. கூப்பிடுங்க. ரெண்டு
சார் மியூசிக்கை சொல்லுங்க.
அந்த பொதுவாக வந்து தேவா தான் கானா பாட்டுக்கு வந்து ரொம்ப அத்தாரிட்டி ஏரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் ஒரு கானா பாட்டு போட்டிருக்காரு. அந்த கானா பாட்டுக்காகவே திரும்பி திரும்பி படத்தை பார்க்குறவங்க நிறைய பேர் வருவாங்க ஆடியன்ஸ். ஏன்னா கானா பாட்டுக்கு தேவாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும்னா அது இவர் தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. படம் ரொம்ப சூப்பராக அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதில் எந்த விதத்துலையும் எதுவும் குறை சொல்ல முடியாது. பிரமாதம். அந்த மெலோடி ரெண்டு பாட்டு தான். அம்மா, நீங்கள் இசையமைப்பாளர் உங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு தான் படம் எடுக்கிறேன்னு சொல்லும்போது கொஞ்சம் அந்த மியூசிக் பேஸ்ட் கதை எடுக்காம இப்படி ஒன்று எடுத்துட்டீங்க, என்ன காரணம்?
இல்லை, அந்த மியூசிக் டைரக்டருக்கு எப்பவுமே இந்த ரீ ரெக்கார்டிங் நல்லா தேவைப்படும் ஸ்கோர். அது இந்த மாதிரி கதைகள்லாம் நல்லா எங்களால் பண்ண முடியும். இந்த மர்டர் மிஸ்ட்ரி, ஹாரர் த்ரில்லர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்குன்றதுதான் எடுத்துக்கிட்டு
அது உங்களே இசை அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோருங்கிறது எந்த படத்தையும் ஒரு காப்பிங்கிற மாதிரி இல்லை. சிலர் பார்த்தீங்கன்னா பழைய படத்தில் உள்ள மியூசிக்கே சிலர் போட்டு தள்ளிடுறாங்க இப்போல்லாம். இப்போ அப்படி இல்லாமல் ஒரு நியூ கிரியேஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் மியூசிக் ஆல்பம் ஏதாவது பண்ணுறதுக்கான ஐடியாலாம் இருக்கா?
நல்லா பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி சரி.
சார் பைலான் சார், பெரிய படங்களுக்கு விட்டு கிளி கிளி கிழிப்பீங்க, நல்லா இருந்தா கூட சவுண்டு நல்லா இல்லை, அது இது இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க. இந்த படத்துக்கு ஏன் எதுவுமே சொல்லலை? எந்த குறையுமே இல்லையா படத்துல? ஏன்னா சின்ன படம்னா பரவாயில்ல, உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயமே இருக்கு.
இல்லை இல்லை, நான் தான் சொன்னேனே. அதாவது நான் முதல்ல ஏங்க நீங்கள் தான் இதுக்கு முன்னால் கேள்வி கேட்டீங்க. இப்போ நீங்கள் அவரே கிண்டல் பண்ணிட்டீங்கன்னா அவரை பற்றி பேசலேன்னு. அதாவது ராதாரவி டூயட் வந்து தாங்குமாங்கிற எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு, அவருக்கு சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டார். அப்போ அது விமர்சனம் தானே அது. நான் படம் பார்த்தோன்னே அவருக்கு சொன்னேன், என்னங்க அது ஒரு பெரிய மனசு வேணும். ராதாரவிக்கு போய் இப்போ வந்து அவருடைய சொந்தக்காரரே வந்து மியூசிக் போட மாட்டாங்க. அந்த சூழ்நிலை எப்படி இந்த அதை நீங்கள் எப்படி கிரியேட் பண்ணீங்க?
வச்சு பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
சத்தம் பண்ணி மைக்கில் அப்படியே சொல்லுங்க, அப்படியே சத்தமா சொல்லுங்க, சத்தமா.
ஸ்கிரிப்ட் எழுதும்போதே ராஜேஷ் சார் தான் மெயின் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுபடி தான்.
இல்லை இல்லை, சமீபத்தில் அவருக்கு வயசாகி போச்சு. இந்த வயசான, அதாவது சிவாஜி கணேசன் வயசான பிறகு அந்த டூயட்டெல்லாம் யாரையும் ஏற்றுக்கல. எப்படி நீங்கள் ஒரு டூயட் வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து காரணம்?
இல்லை, அது வந்து ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டுச்சுண்ணே. ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டனால சாங் நல்லா வந்திருக்கு.
ஆமாம், அது நான் யாருக்குமே சொல்லிட்டேன். அந்த சிரிஜா எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
சரி, அதுக்கு 2-3 கேரக்டர்ஸ் பார்த்தோம். அவங்க கொஞ்சம் ஆப்டாக இருந்தாங்க. ஒரு காரணத்தால அவங்க கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு.
ராதாரவிக்கும் ஸ்ரீஜாவுக்குமா? இல்லை, நீங்க
இல்லை,
இல்ல ஆமா
உங்க கேள்வி கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஸ்ரீஜாவுக்கும் கண்ணை தடவுறதுலாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு இல்லையா?
கொஞ்சம் லைவாக இருக்கனால.
சார், சின்ன படங்களுக்கு இப்போ வருது இந்த படம், இது கூட நிறைய பெரிய படங்களும் வருது. ஆனா சின்ன படங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது சார். நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க அது பைலான் சார் வாயில சொல்லுங்க.
அந்த அவர் எங்கே உங்க கூட இருந்தார், அவர் தான் தேட்டர் போடுறாரு.
ஏ ஜனேஷ்
முக்கியமான கேள்விக்கும் அதுதான்.
என்னப்பா போகுது?
அதாவது கேள்வி கேட்குறாங்க, சின்ன படங்களுக்கு தேட்டரு கிடைக்கலையே, எப்படி தேட்டரு கிடைச்சது அப்படிங்கிற ரகசியத்தை கேட்குறாங்க.
நீங்க தான் பேசணும். நான் இந்த நேரத்தில் ஒன்று சொல்றேன். எனக்கு ஒரு 2 நாள் முன்னாடி வரைக்கும் தேட்டர் வந்து ஓப்பனாக சொல்ல போனால் சின்ன படங்க எந்த படத்துக்குமே ஜீரோவாக இருந்தது. டிராகன்னால நான் டிராகன் நல்ல படம் தான், நானும் ஒரு ஆடியன்ஸாக தான் பேசுகிறேன், குட் மூவி. பட் பெரிய தேட்டர்ஸோட ஓனர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளோட சின்ன படம் வரும்போது அந்த தேட்டர்ஸ் ஒரு 2 ஷோ கூட தர மாட்டேன்றாங்க. பட் ஜெனிஷோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்னைக்கு காரணம், இன்னைக்கு ஒரு 40 to 50 theatres போட்டிருக்கோம். அதுக்கு முழுக்க முழுக்க ஜெனிஷோட ஆக்ஷன் ரியாக்ஷன் டீம் தான். ஏன்னா இன்னைக்கு எனக்கு தேட்டர் கேட்டிருக்காங்க, இன்னும் வேணும் இன்னும் வேணும் கேட்டே இருக்காங்க. காரணம் ஜெனிஷ் ஒரே ஒரே காரணம். ஏன்னா சின்ன படங்கள் வெளில வரதே கஷ்டம். நேற்று நைட் வரைக்குமே எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தது. பட் இன்னைக்கு வரும்போது இப்போ பார்த்த லிஸ்ட் வந்திருக்கு 43 தாண்டி இருக்கு. அதனால இவரோட முயற்சியும் காரணம். அதே மாதிரி நிறைய மால்ஸ்
பேசணும்னு சொல்லி இவர் தொழில நமக்கு இல்லை என்ன காரணம், மால் இருக்கு, 10 மால் இருக்குன்னா அது ஒரு 2 மால் எங்களுக்கு கொடுங்க சின்ன படத்துக்கு அப்படின்னு கேளுங்க.
இல்ல இல்ல, நியாயம் இருக்கு இல்லையா? அதுல நியாயமும் இருக்குல்ல. ஆமா. இல்ல, இப்போ ப்ராக்டிக்கல் ரீசன் என்னன்னா, தமிழ் படங்கள் மட்டும் வரல, அதர் லாங்குவேஜஸ் படங்கள் வருது, இங்கிலீஷ் மூவிஸ் வருது. வரும்போது அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கான ஸ்பிளிட்டிங் பண்றாங்க. லாஸ்ட் வீக்கான படம் நல்லா போயிட்டு இருந்தா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக கன்டினியூ ஆகுது. ஸோ இதெல்லாம் இருக்குது. நம்ம குறை சொல்லணும் அப்படின்ற நோக்கத்துக்கு நான் சொல்ல வரல. பட் ப்ராக்டிகல் டிஃபிகல்டிஸ் இருக்கு.
இல்ல
பட் எங்களுக்கு நாங்க இன்னைக்கு சஃபர் ஆயிரும், அது இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு
இல்ல நாங்க உங்களை குறை சொல்ல சொல்றோம்.
இதுல நான் ஏற்கனவே அதாவது புரட்சியில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் வந்து எல்லா தியேட்டர்களையும் 3 அதாவது ஒரு வருஷத்துக்கு 3 மாதம் தமிழ் படம் போடணும் அப்படின்னு கம்பல்சரியாக சட்டம் போட்ட பிறகுதான் அந்த படங்கள் போட ஆரம்பிச்சாங்க. சஃபயரு, நியூ எல்பின்ஸ்டன், அப்புறம் அந்த பக்கம் திருவல்லிக்கேணில் எல்லாம் எல்லா வந்து பேன்னே ஹிந்தி படமும் தான் போட்டிருந்தாங்க. ஹிந்தி படம் சில இதில் மலையாள படம் தெலுங்கு படம் போட்டிருந்தாங்க. அவங்க எல்லா தியேட்டர்லையும் தமிழ் படம் போடணும்னு சொல்லி கவர்மெண்ட்டே உத்தரவு போட்டுச்சு. அப்படி ஒரு உத்தரவு போடணும், அதுக்கு இவங்க போகணும் அப்படிங்கிறதான் இது. இன்னும் சொல்ல போனால் செல்வமணி பேசணும்ல,
இது இப்ப நீங்க சொன்னீங்க 10 கோடி 20 லட்சம் கொடுத்தா விஜய் சேதுபதி மீதி காசு எங்கன்னு கேட்டாங்கன்னு சொன்னீங்க. ஏன் கவர்மெண்ட் வீடு கட்டி தராம பேசாம இதுக்கெல்லாம் போறாங்க, பெங்களூர் அந்த மாதிரி ராமஜெயம் அந்த ஸ்டுடியோக்கெல்லாம் போறதுக்கு பதில் இதை பெருசா ஸ்டுடியோவா கட்டி கொடுத்தா
ஏங்க ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அங்கேயே போக மாட்டேங்கிறாங்க. அங்கேயே இப்போ நாங்கள் தான் ஒரு 2 ஏற்கனவே விஜய் படம் நடந்துச்சு. எங்க இப்போ பையனூர்லேயே 2 ஃப்ளோர் இருக்கு. அந்த 2 ஃப்ளோரே ஃபுல்லாக மாட்டேங்குது. ஏன்னா எல்லாரும் வந்து அங்கே வந்து ஷூட்டிங் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்காங்க.
ஏன் சார், என்ன காரணம்? ஏன் ஷூட்டிங் எடுக்க முடியாத காரணம்?
அது இந்த காரணங்கிறது நாம
ஏன் அழுத்தம் இருக்கா? அழுத்தம் குழுத்தம் இருக்கா அந்த பக்கம்?
நமக்கு தெரிஞ்சே சொல்லாதீங்க. அதாவது அரசாங்கத்தினுடைய நிறுவனங்களே பட டிஸ்ட்ரிபியூட்டர் நிறுவனங்கள் இருக்குது. பெரிய படத்தை மட்டும் தானே வாங்குறாங்க. இப்போ ரெட் ஜெயண்ட்டும் சன் மூவி சன் பிக்சர்ஸும் சின்ன படங்களை வாங்கி வெளியிட வேண்டியது தானே. போயிட்டார் பத்தியில பக்கத்துல இப்போ நிக்கல, ஓடிட்டார். இப்படிதான் இருக்கு சினிமா, புரியுதா?
Okay sir, super.